அம்மா சித்திரலேகா, என்னோடு வாரீரா? <laughs> காடவனுக்கு இன்று சந்திராஷ்டமம் தான்.
காடவராயரே, உங்கள் சந்திப்பை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. யாரும் இல்லாத பட்சிகள் காதல் செய்யும் இந்த எழில் வனம் அருமையான இடத்தேர்வு.
புல்லினங்களுக்கு கடமைகள் இல்லை, ஆகையால் காதல் செய்ய கட்டுப்பாடுகளும் இல்லை. திரௌபதி, நம் விவாக பேச்சை மௌனிக்க செய்ய வேண்டும் என கூறவே நான் உன்னை சந்திக்க எண்ணினேன்.
திருமண பேச்சை மௌனிக்க செய்ய வேண்டுமா?
ஆம் திரௌபதி, நமக்குள் விவாக பந்தம் வேண்டாம்.
ஏன் இந்த முடிவென்று அறியலாமா வீரசிம்மரே? என்னை மணக்க உங்களுக்கு என்ன தடை என்பதையாவது கூறுங்கள்.
கருட படையில் நான் இருக்கிறேன், அது ஒன்று போதாதா?
அது உங்கள் பணி, தடை இல்லை.
எந்த நேரத்திலையும் இறக்க தயாராக இருப்பவன் நான்.
அதுதானே சத்திரிய லட்சணம்.
இருக்கலாம், ஆனால் நான் இப்பொழுது கருடப்படையில் உள்ளேன். பேரரசரை உயிரை கொடுத்து காக்கும் பொறுப்புள்ளது. தவறினால் துர்கையின் முன்பு என் தலையை நானே வெட்டி அரிகண்டம் கொடுத்து உயிர் தோற்க வேண்டும் என்பது தெரியுமா?
ஒன்றை மறந்துவிட வேண்டாம் காடவராயரே. நான் கருடப்படை தலைவர் குமர லக்ஷ்மணரின் மகள். பேரரசர் நரசிம்மர் மூப்பெய்தி இறந்த பொழுது தன் கருடப்படையினர் 1000 பேர் துர்க்கை முன் உயிர் துறந்த மாவீரர்களின் வீரத்தை நேரில் கண்டு வளர்ந்தவள். ஒவ்வொரு சத்திரிய குல பெண்களும் இப்படியான மாவீரர்களைத்தான் மணந்து கொள்ள விரும்புவார்கள். ஏனென்றால் இப்படிப்பட்ட மாவீரர்களை பெற்றெடுப்பதே நாங்கள்தான். இந்த வீரம் அடுத்த தலைமுறையும் தொடர வேண்டும் என விரும்புகிறேன். என்ன விளங்குகிறதா?
என்ன காடவரே, விளங்குகிறதா? <laughs>
எனில் சம்மதம் கூறுங்கள் காடவராயரே.
நிச்சயமாக நான் கருடப்படையில் இருப்பது உனக்கு ஆட்சேபனை இல்லையா?
இல்லை, எனக்கு விருப்பம்தான்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.